Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்து இருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்து அதான் நீங்கள் வந்து ப்ரொஃபைலில் பார்த்துட்டு வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருக்கிற மாதிரியே ஒரு சூப்பரான ஒரு லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக எப்படி உங்கள் பிக்கை உங்களுக்கு வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாக பெஸ்ட்டாக வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச டீட்டெயில் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்சாலும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட் இந்த வீடியோ பண்ண பார்த்தா அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வந்து வேணும். இன்ஸ்டாவோட பயோ வந்து இருக்குது. ஆப்பான லிங்க் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ வந்து பண்ணிங்க. அப்படியே ஃபாலோ பட்டன் மேலே ஆப்க்கான லிங்க் கிளிக் பண்ணி ஆப் வந்து டவுன் வந்து பண்ணிங்க. இன்ஸ்டாகிராம்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, ஓகேங்களா. ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணோன்னே ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு அதுக்கு பக்கத்தில் பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லி ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்த உடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் ப்ளஸ் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க்கு இல்லை, வீடியோவில் தான் வந்து கியூஆர் கோடு வந்து ஷோ ஆகும். எப்படி அந்த கியூஆர் கோடு ஃபைண்ட் பண்ணோம், எப்படி ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ண சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ இல்லாமல் ஒரே ஒரு த்ரீ மினிட்ல நான் வந்து கொடுத்துருப்பாருங்க. அந்த வீடியோ வந்து பார்த்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி ஸ்கிப் பண்ணால் வந்து மேக் பண்ணிங்க. அப்படியே நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சா மறக்காம லைக் வந்து போட்டு ஸ்கிப் பண்ணால் வந்து பார்த்துங்க. ஓகே, எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட்டை கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஓப்பன் வந்து பண்ணோன்னே கீழே பாருங்கள், ஒரு மியூசிக் லேயர் சம் எஸ்எஃப்எக்ஸ். நான் வந்து வீடியோக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் ஆட் பண்ணுறதுக்கோசம் நான் வந்து எஸ்எஃப்எக்ஸ் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணேன். அப்போ வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். நான் வந்து பொதுவாக ஆட் பண்ணுறது இல்லை, சரின்னு சொல்லிட்டு சும்மா கொஞ்சம் டைம் இருந்துச்சு, அதனால் வந்து போட்டு எடிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடிட் பண்ணேன். அதாவது கொஞ்சம் டைம் ஆக ஆக கொஞ்சம் எடிட் பண்ண கொஞ்சம் டைம் ஆச்சு. ஆனால் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் சிம்பிளாக வந்து ஃபினிஷிங் வந்து கொடுத்து இமேஜ் வீடியோக்கு ஏற்ற மாதிரி லுக் வந்து செட் பண்ணிட்டு ஓகேங்களா. ஃபஸ்ட்டு ஸ்கிப் பண்ணால் வந்து பார்த்துக்குங்க, ஓகேங்களா. கொஞ்சம் ப்ராசஸர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பார்த்தா இங்கே பிக்கு பிக்கு சொல்லிட்டு சம் குரூப் லேயர்லாம் இருக்கும் பாருங்கள். அவங்களுக்கு வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். சம் டைம் லைனில் வந்து இருக்காது, ஓகேங்களா. பிக்கு பிக்குன்னு சொல்லி நான் வந்து மென்ஷன் பண்ணிப்பேன். இந்த இது வந்து பிக்கு கிடையாது, சம் ஆர்ட்டுக்கான லேயர் தான், ஓகேங்களா. பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு இது மாதிரி உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணி சம் குரூப் லேயர்லாம் இருக்கும். அதே மாதிரி க்ரீன் கலராக சம் இமேஜ் லேயர்லாம் இருக்கும், ஓகேங்களா. இதெல்லாம் எப்படி பிக் ஆட் பண்ணணும், என்னென்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ண வந்து பார்த்து மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிளில் கிளிக் பண்ணிட்டு நான் சொல்கிற ஃப்ரேம் சைஸும் வந்து வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கரெக்டாக ஃபோர் ரேஷியோ செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், ரெட் ஒரு ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் பண்ணிட்டு இப்போ நீங்கள் வந்து இமேஜ் வந்து நம்ம வந்து ரீசைஸ் வந்து பண்ணோம். அதுக்கு வந்து எந்த இமேஜ் இந்த நீங்கள் வந்து ஆட் பண்ணி எடிட் வந்து பண்ண போகிறீங்களோ ஒன்ஸ் அந்த இமேஜுக்கான ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ இங்கே வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்களா பிக், அது வந்து கரெக்டாக பார்த்தா என்னுடைய ஃப்ரேம் சைஸ் பார்த்தா ஃபோர் ஃபைவ் அந்த சைஸுக்கு வந்து சேஞ்ச் பண்ணி ஆட் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து பிக்ஸில் வந்து பிக் வந்து கிராப் ஆகும், உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும், ஓகேங்களா. அது நம்ம வந்து பிக் வந்து ஃபோர் ஃப்ரெஷர் வந்து கிராப் பண்ணிடலாமா. ஃபஸ்ட்டு வந்து பிக் வந்து செலக்ட் பண்ணிங்க. எந்த பிக் வந்து ஆட் பண்ண போகல அங்கே எல்லா பிக்குமே இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி கிராப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பிக்கு செலக்ட் பண்ணிங்க.
செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் செகண்ட் சொல்கிற ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணாமல் பிக் வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? பிக் வந்து ஃபோர் ஸ்டு ரேஷியோ தான் இது மாதிரி ஃப்ரேம் ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். ஒன்ஸ் அது வந்து டிஃப்ரெண்ட்டான ரேஷியோ வந்து அவுட்டரில் வந்து பிளாக் வந்துருக்கும். அந்த பிளாக்கை ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜை கிளிக் வந்து கொடுத்த உடனே இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு த்ரீ டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பேசன் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே பாருங்கள் ரைட் சைடு ஒரு ஏரா காணப்பட்டு கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் எஸ் பிஎன்ஜின்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறது கிளிக் பண்ணால் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சு கரெக்டாக ஃபோர் ரேஷியோவில் இமேஜ் வந்து ரிசல்ட் வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட் நம்ம சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து க்ளோஸ் கொடுத்துட்டு பேக் வந்துக்கலாம். நெக்ஸ்ட் டிலைட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நியூ பிக் ஆட் பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்கள் வந்து பிக் வந்து கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ரீசைஸ் வந்து பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பிக்கை வந்து நான் சொல்கிறேன் ஃபோர் ஸ்டு ரேஷியோவில் ரீசைஸ் வந்து பண்ணி முடிச்சுன்னு ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணால் இங்கே பாருங்கள் க்ரீன் கலர் இங்கே வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு சம் டைம் லைன் பார்த்தா உங்களுக்கு நிறைய green colour green colour layer இருக்கும். சம் டைம் பார்த்தா டூ டூ லேயர் இருக்கும். ஓகேங்களா? இந்த டூ டூ லேயர் இருக்கிற இடத்துல மேலே இருக்கிற லேயரையும் கீழே இருக்கிற லேயரையும் சேம் இமேஜ் தான் ஆட் பண்ணணும். அப்போ தான் ரிசல்ட் வந்து கரெக்டாக கிடைக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே இமேஜ் இருக்கா, இப்படியே மேலே பார்த்தா பிக் ஒன் சொல்லிட்டு ஒரு குரூப்பில் இருக்கும். ஓகேங்களா? இந்த டூ லேயர்லேயும் சேம் ஒரே இமேஜ் இருக்கணும். ஓகேங்களா? அதே நெக்ஸ்ட்டு இங்கே போனீங்கன்னா இங்கேருந்து பிக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா இங்கே இருக்கிற இமேஜ் லேயரும் சேம் இமேஜாக இருக்கணும். பேக்ரவுண்டில் இருக்கிற இமேஜும் மேலே இருக்கிற இமேஜும் ஓகேங்களா சேமாக இருந்தால் மட்டும் தான் வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ப்ரிவியூ பார்த்து செக் பண்ணி பிக்கை வந்து பர்ஃபெக்டாக ஆட் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து எப்படி இமேஜ் வந்து இந்த க்ரீன் கலர் லேயரில் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுன்னு பார்த்தலாமா? ஓகேங்களா? டேரெக்டாக வந்து இமேஜுக்கான லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு அப்புறம் நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் இருக்கும். கிளிக் வந்து கொடுத்துட்டு மேலே பாருங்கள் லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் நேம் இருக்கும். கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணால் நீங்கள் கிராப் பண்ண பிக்கு டாப்பில் இருந்திருக்கும். ஓகேங்களா? பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைடில் ஒரு ப்ளஸ் ஆகும். கிளிக் பண்ணினா இவர் வந்து பிக்கு வந்து வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டே மேலே ஸ்க்ரோல் பண்ணால் பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு சம் லேயர் இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு பிக்குன்னு சொல்லிட்டு சம் லேயர்லாம் இருக்கும். அங்கே இருக்கிற எல்லா லேயர்லையும் இந்த ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். டேரெக்டாக லேயரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே கீழே பாருங்கள் எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள ஒரு ஷேப்போ சர்க்கிளோ ஏதோ ஒரு ஷேப் வந்து உள்ளே இருக்கும். ஓகேங்களா? அது என்ன வே என்ன வேணா இருக்கட்டும், குரூப்பாக கூட இருக்கட்டும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி வந்துட்டு உடனே கீழே பாருங்கள் green colour plus and plus சர்க்கிளுக்கு click பண்ணி மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு ஒன்ஸ் ஒரு பிக்கு செலக்ட் பண்ணிட்டு ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணது பிக்கு வந்து இது மாதிரி ஃப்ரேம் எண்டு வரையும் இருந்தால் ஓகே. ஒருவேளை அது வந்து இது மாதிரி சர்க்கிளோட உள்ளே இருந்துச்சுன்னா இப்போ நெக்ஸ்ட் எண்டு வரையும் போய்ட்டு இமேஜில் செலக்ட் பண்ணி ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. இல்லை வந்து இந்த கீழே இருக்கிற ஷேப்போட எக்ஸஸாக இருந்துச்சுன்னா இந்த ஷேப்பு எண்டுக்கு வந்து போயிட்டு அந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு கீழே ஒரு three cut off third cut off click பண்ணி எக்ஸாக வந்து கட் வந்து பண்ணிங்க. ஆக மொத்தம் நான் கொடுத்த லேயரில் லென்த்தோட எக்ஸஸாக வந்து இமேஜ்க்கான லென்த் வந்து இருக்கக்கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இமேஜை கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் ரைட் சைடு டவுன்ல எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. மேலே பாருங்கள் ரைட் சைடு ஒரு சர்ச் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு டிஐஎல்இஎஸ்ன்னு டைல்ஸ்னு சர்ச் பண்ணினா ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதை கிளிக் வந்து கொடுத்துட்டு கீழே பாருங்கள் ஸ்டாண்டர்ட் செட்டிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எஃபெக்ட் ஆட் பண்ண முடிச்சோன்னே கீழே பாருங்கள் மிரர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனபிள் வந்து பண்ணிட்டீங்கன்னா இவர் வந்து செட் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் இமேஜ் கிளிக் பண்ணி சர்க்கிளுக்கு எடுத்து வந்தா பஞ்ச் ஆகிடும். நெக்ஸ்ட் அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு டவுன் மூவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இங்கே பாருங்கள் சம் தேர்டாக ஒரு லேயர் ஒரு ஆப்ஷன் அதில் வந்து கிளிக் பண்ணிட்டு இந்த ஸ்கேல் வந்து லெஃப்ட் சைடில் மூவ் பண்ணினா இமேஜ் வந்து பேக்கில் வந்து போகும். கரெக்டாக அந்த ஃப்ரேம் வந்து அந்த சர்க்கிள் வந்து இருக்கிற மாதிரி கரெக்டாக வந்து ஃபேஸ் வந்து கிளியராக வந்து செட் பண்ணிவிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான ரிசல்ட் வந்து இது மாதிரி வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு இங்கே நெக்ஸ்ட் இங்கே இமேஜ் இருக்குல்ல அதுக்கும் அதே மாதிரி ஆட் பண்ணிட்டு மேலே இருக்கிற பிக்குக்கும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லா இடத்துலையும் பிக்கு மென்ஷன் பண்ண எல்லா இடத்துலையும் இப்போ நான் சொல்ல ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக் ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்துருங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இங்கே வந்து கரெக்டாக லெவன் டூ ஜீரோ ஒனுக்கு வந்துட்டு இங்கே வந்து ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள். மீடியம் செலக்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் வந்து எந்த பிக் ஆட் பண்ணலாம் அந்த பிக்கு செலக்ட் பண்ணிட்டு ஆட் பண்ணிவிட்டு அந்த பிக் வந்து நான் வந்து ஒரே பிக்காக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மல்டி பிக்காக வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். நான் ஒரே பிக் ஆட் பண்ணிட்டு book mark to book mark வந்து கட் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ என்னென்னா நீங்கள் வந்து இங்கே ஒரு பிக் ஆட் பண்ணி book mark book mark set பண்ணினா இதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பிக் ஆட் பண்ண தெரியல, கரெக்டாக வந்து book mark to book mark வந்து பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிங்க. நான் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன். பிக் பிக் வந்து லாஸ்ட் வரையும் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஓகே, பார்த்தா நீங்கள் வந்து நான் வந்து ஒரே பிக்கை வந்து கட் பண்ணி கட் பண்ணி செட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து இந்த இடத்துல வேறு ஒரு பிக்காக இருக்கிற மாதிரி சூஸ் பண்ணி புக் மார்க் புக் மார்க் வந்து செட் வந்து பண்ணுங்கள். செட் வந்து பண்ணி முடிச்சுட்டு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டில் ஒரு கீழே ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். நான் கொடுத்த லேயரில் பேக்ரவுண்டில் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னா லேயர் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இமேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? இல்லை நான் சொல்கிற இமேஜ் மட்டும் செலக்ட் வந்து பண்ணுங்கள். எப்படி செலக்ட் பண்ணுறதுனா இமேஜ்க்கு சைடில் ஒரு ஸ்மாலாக ஒரு இமேஜ் மாதிரி இருக்கும் பாருங்க, அது லாங் ப்ரெஸ் வந்து பண்ணால் வந்து செலக்ட் வந்து ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு இமேஜ் இருக்கும், அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இருக்கிற இமேஜ் வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு த்ரீ இமேஜ் அப்படியே வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள் லைனாக. இந்த இந்த லேயர் இந்த லேயர் இந்த லேயர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஒரு த்ரீ லேயர் அப்படியே சூஸ் பண்ணுங்கள். ஒரு லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு த்ரீ லேயர் சூஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு லேயர் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இருக்கிற டூ லேயர். ஓகேங்களா? சூஸ் வந்து பண்ணிவிட்டு லேயர் கேப்பில் வந்து போயிட்டு கீழே பாருங்கள், பேஸ்ட் ஆன் ஸ்டைல் சொல்லிட்டு ஸ்மாலாக ஒரு எண்டில் வந்து யாராக இருக்கும் அந்த யாரை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தா ஷீட் வந்து அப்புறம் ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் செலக்ட் பண்ண லேயருக்குலாம் அந்த பர்ஃபெக்டாக அந்த எஃபெக்ட் வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் வந்து சூஸ் பண்ணி விட்டுட்டு இருப்பீங்க. செலக்ட் வந்து சூஸ் பண்ணாமல் சம் ஒரு த்ரீ இமேஜ் இருக்குது பாருங்கள். த்ரீ இமேஜுக்கும் செகண்டாக ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். நான் கொடுத்த எஃபெக்ட் லேயர் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் வந்து போயிட்டு இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடு வந்து த்ரீ ஆட் கிளிக் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணிட்டு அப்படியே நீங்கள் ஸ்கிப் பண்ண லேயர் வந்து சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு த்ரீ ஆர் செலக்ட் பண்ணி பேஸ்ட் வந்து கிளிக் பண்ணால் எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் நீங்கள் ஆட் பண்ண இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்க த்ரீ ஆட் இருக்கும், கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்ப்யூட்டர் கிளிக் பண்ணால் மேலே ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எங்கே ஸ்கிப் பண்ணிட்டோம் அந்த லேயருக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு அது வந்து ஃபுல் ஸ்க்ரீன் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணால் ஒரு ஹெச்டிஆர்சிசிக்கான லேயர் மட்டும் இருக்கும். அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே டாப்பில் வந்து மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணி விட்டுருங்க. ஸ்க்ரோல் பண்ணி விட்டுனா அது வந்து மேலே வந்து அந்த கலர் டோன் வந்து எடுத்துக்கும். ஓகேங்களா? இமேஜ் வந்து கலர் டோன் வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு ஏரோக்கான பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. டடா பாய்.